சொல்வார்கள், என்னுடைய நிறுவனம் நான் மட்டும் வளர்ந்தால் போதாது, என்னுடன் கூட பயணித்தவர்களையும் இந்த நிறுவனத்திலே வேலை செய்த, அதாவது விசுவாசமாக சிறப்பாக செயல்பட்டவர்களுக்கும் இன்று கௌரவிக்கப்படுகின்றது. அந்த வகையிலே அன்புக்குரியவர்களே, இந்த நிறுவனத்தினுடைய சிறப்பை பாருங்கள். இந்த நிறுவனத்தில் சிறப்பாக, அதாவது 2 வருடங்களாக தொடர்ந்து அர்ப்பணிப்போடு இந்த சேவையை வழங்குவதற்கு உறுதுணை வழங்கிய தனுஷா ரேகா ஆகிய 2 சகோதரிகளுக்கும் ஒரு தங்கப்பவன் மோதிரம் வழங்கப்படுகின்றது. எங்கே உங்களுடைய கரகோஷம் அவர்களுக்காக இந்த நிறுவனத்தின் சார்பாக இப்பொழுது தனுஷா ரேகா இவர்களுக்கான ஒரு தங்கப்பவன் மோதிரம். உழைத்த உழைப்பு சொல்வார்கள், ஒவ்வொரு மனிதனும் விசுவாசமாக உழைக்கப்பட வேண்டும். அந்த உழைப்பு எப்போதும் பெருமதியானது. அது இந்த நிறுவனத்தினுடைய ஒரு எடுத்துக்காட்டு. இன்று பாருங்கள், ஒரு தொழிலாளி என்பவர் முதலாளி என்பவருக்கு விசுவாசமாக இருந்தால்தான் இந்த மண்ணிலே இந்த உலகம் உருளுகிறது. நேர்மை, நியாயம், நீதி எல்லாமே கிடைக்கிறது. அந்த வகையிலே நியாயமான விலை, அது மட்டுமல்ல தங்களுடைய லாபத்தினுடைய 90% பங்குகளை மக்களுக்கு கொடுக்கின்ற ஒரு பெருமைக்குரிய ஒரு நிறுவனம் உங்கள் அகி ரெயின்போ ஃபேஷன் என்றால் பெருமை கொள்ள வேண்டும். எங்கே உங்களுடைய ஆழமான ஒரு கரகோஷம்.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வணக்கம். இப்போ உங்களுக்கு எதிர்பார்த்தீங்களா அப்படி இங்கே வேலை செய்த நீங்கள் போஸ் வந்து இப்படி உங்களுக்கு மோதிரம் போடுவாரு
இல்ல, நாங்களே அதிர்ச்சியா தான் பார்த்துனாங்க.
எதிர்பார்த்தீங்க? ஆஹா.
எவ்வளோ நேரமா இங்கே ஒர்க் பண்ணுறீங்க?
நான் 2 இயர்ஸ், நான் 1.5 வருஷம் 2 இயர்ஸ் இருக்கு, 2 வருஷம் இருக்கேன். ம்
ஆஹா. பாருங்க, இப்போ அதுவும் நாங்கள் பார்த்துருந்தோம் வேலை செய்கிற ஆட்களுக்கும் வந்து கவரேஜ் தரணும் அப்படின்னு.
ம்
நீங்கள் இதுக்கு வந்து உண்மையில என்ன சொல்றது, இப்போ வேறு கடையில் வந்து வேலை செஞ்சிருந்தாலும் இந்த மாதிரி இருக்காது.
செய்வாருன்னு தெரியுமா? நான் அப்படி செய்வாருன்னு தெரியாது.
தெரியாது. இந்த பாருங்க, ஓ வேற ஒரு டிசைன் இல்லையா?
இங்கே வந்து முதலாளி வந்து
ம்.
வேற என்ன சொல்ல வலிக்கிறீங்க? சொல்ல உங்களோட முதலாளியை பற்றி என்ன சொல்ல வரீங்க?
முதலாளியை பற்றி சொல்றதுக்கு நிறைய இருக்கு. இதை விட நிறைய செய்யறவர் தான். இது நான் எதிர்பார்க்கல செய்யற, நானே ஷோக்காய் தான் இருந்தேன்.
எதிர்பார்க்காம.
சந்தோஷமா இருக்கு.
ரைட்.
உறவை அழைக்கப் போகின்றோம். அவருக்கே தெரியாது யார் என்று. அவர் இப்பொழுதும் இந்த நிகழ்வை சிறப்பிக்க வேண்டும் என்று ஒரு விக்கி மவுஸ் அதாவது அந்த உடையை அணிந்து ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய காரை நகரின் மைந்தன் கஜன் அவர்களுக்கு இங்கே தங்கப்பவன் பரிசாக வழங்கி கௌரவிக்கின்றார். எங்கே கஜன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவருக்கே தெரியாது. இதுதான் சொல்வார்கள் விசுவாசம்.
விசுவாசமான ஒரு தொழிலாளி என்கின்ற பொழுது அவரை அன்போடு அழைக்கின்றோம். எங்கே அன்புக்குரிய கஜன் அவர்களை உடனடியாக வாருங்கள், வாருங்கள். கஜன் அவர்கள் யார் என்று பார்ப்போம். கஜன் அவர்கள் இப்பொழுது உற்சாகமாக வளைக்கின்றார். ஆம், அன்புக்குரிய கஜன் அவர்கள் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம், ஒரு வியாபார நிறுவனங்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக இன்றைய பெருமையை பெற்றிருக்கின்ற ஒரு தொழில் நிறுவனத்தின் அதிபராக இருக்கக்கூடிய எங்களுடைய அன்புக்குரியவர் அன்பான சகோதரர் கஜன் அவர்கள், இதை பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்? விசுவாசமாக உழைத்திருக்கிறீர்கள்.
அவரை பிடிச்சாரான்ன்றாங்க. நல்ல முதலாளி.
எங்க முதலாளி? நல்ல முதலாளி. 5 வருடமாக இருக்கின்றீர்கள். நீங்கள் எப்படி உங்களுடைய வேலைகளில் முதலாளி ஒரு நாளாவது உங்களை பேசி இருக்கிறாரா?
ஓ, பேசுங்க.
பேச்சையும் வாங்கி, ஆனால் தன்னுடைய நேராக கூறுகின்றார், பேச்சும் வாங்கி இருக்கின்றார். ஆனால் அந்த பேச்சு உங்களுடைய இதயத்திலே புண்பட்டதா?
இல்லை இல்லை.
புண்படவில்லை, பூமாலைகளாக இருந்தன. இப்பொழுது இந்த பரிசுகளை இந்த நிறுவனத்தில் கடமையாற்றிய ஊழியர்களுக்கெல்லாம் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆமாம், அன்பு நெஞ்சங்களே, எழுந்து நிற்கும் சூரியனின் கதிர்கள் காலையில் எழுகின்றன. பறந்துபட்டு வாழும் உறவுகள் அனைவரோடும் இணைகின்ற இந்த தருணத்தில் எம்மினிய உறவுகளே, இந்த நிறுவனம் வளர்ச்சி பெற வேண்டும் என்று உறுதுணை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தனுரன் அவர்களிடம் இந்த, அதாவது நீங்கள் என்ன யூடியூப் சேனல் வைத்திருக்கின்றீர்கள், உங்களை பற்றி கொஞ்சம் கூறுங்களேன்.
தனுரன் வீலோக்னு சொல்லி, தனுரன் வீலோக்.
தனுரன் வீலாக் 2 வருடங்களாக இந்த நிறுவனத்தை பெருமைப்படுத்தியவர். இந்த நிறுவனம் வளர வேண்டும் என்று தன்னுடைய சிறப்பாக அயராது இந்த நிறுவனத்தை பற்றிய தகவல்களை வழங்கியமைக்காக அவருக்கு பெருமதி மிக்க பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது. எங்கே உங்களுடைய அபிமான கரகோஷம்? அடுத்து அழைக்கப் போவது யூடியூப் சேனலிலே அதாவது ஜெஃப்னா பாலா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ஜாஃப்னா பாலா அண்ணனை பார்க்கின்ற பொழுது பண்பாகவும் முகத்திலே செரிகின்ற அந்த புன் சிரிப்பு எப்பொழுதும் சரியான தகவல்களை மக்களுக்கு எடுத்து செல்கின்ற பாலா அண்ணன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
எதிர்பார்க்கல, சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கும் இப்படி கௌரவிச்சு சந்தோஷமா இருக்கு.
நீங்கள் என்ன சேனல் உங்களுடைய ஜாஃப்னா பாலா என்று வைத்திருக்கிறீர்கள்? ஜாஃப்னா பாலா தான் அந்த யூடியூப் சேனலுடைய பெயர். ஆம், ஜாஃப்னா பாலா அவர்கள் இந்த நிறுவனத்தினுடைய ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரையிலும் தன்னுடைய அயராத முயற்சியினால் இந்த நிறுவனத்தை பற்றிய விளம்பரப்படுத்தல்களை மிக சரியாக மக்கள் இதயங்கள் என்பதை விட சகோதரிகளின் இதயங்களுக்கு எடுத்து செல்கின்ற அவருக்கு இறைவனுடைய அருளாசிகள் கிடைக்க வேண்டும். எங்களுடைய நிர்வாக இயக்குனர் அவர்கள் மிக சிறப்பாக வாழுங்கள், உங்கள் நிறுவனம் வளர வேண்டும் என்று அனைவரின் ஆசிகளோடும் வாழ்த்தி உங்களை நாங்கள் இந்த தருணத்தில் மேலும் இந்த சேவை தொடர அழைப்புகளை விடுத்து நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து அடுத்த அதாவது YouTube channel travel with DD என்கின்ற அன்போடு வாருங்கள். அவரும் வளர்ந்து வரும் இளைய தலைமுறையினருக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை தந்திருக்கின்றார். உங்களுடைய பெயர்?
Deluxe
deluxe. உங்களுடைய அதாவது யூடியூப் சேனலுடைய பெயர்?
travel with DD.
Travel with DD. ஆம், இந்த தருணத்தில் இந்த நிறுவனத்துக்கான ஒத்துழைப்பை நீங்கள் பூர்ணமாக வழங்கி இருக்கின்றீர்கள். அதனால் இந்த பரிசு கிடைத்திருக்கின்றது. உங்களுடைய இந்த டிராவல் வித் டிடி எத்தனை லட்சம் பேர் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது?
நிறைய பேர் பார்க்குறாங்க.
நிறைய பேர் பார்க்கிறார்கள். வளர்ந்து வரும் அவருக்கான அதாவது இவரும் உங்களுக்கான ஒரு பங்களிப்பை வழங்கி இருக்கின்றார் என்று நினைக்கின்றேன். இருக்கின்ற பொழுதிலும் அவருக்கு இந்த தருணத்தில் அவருடைய மென்மேலும் இந்த சேவை தொடர வேண்டும், இந்த நிறுவனத்தை வளர்க்க வேண்டும்.
இந்த நேரத்தில் தாங்கள் இதை பற்றி ஏதாவது கதைக்கணும் என்று சொன்ன கதை.
அதாவது பாருங்கள் ஐயா என்றவுடன் என்னுடைய வயது அதிகரித்து விட்டது. நான் இன்னும் சிறிய வயது என்று நினைத்தாலும் தலை நிறைத்திருந்தாலும் பரவாயில்லை. அன்புக்குரியவர்களே, வேறு ஒன்றும் கதைக்கவில்லை. என்னுடைய பரிசு என்று இன்று இந்த நிறுவனம் வழங்கியிருப்பது முதல் தடவை. ஆனால் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து இந்த பரிசை வழங்க இருக்கின்றோம். சுதர்சன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள் சுதர்சன். ஆமாம், இன்று காலையிலேயே அவர் இந்த அதாவது உடைகளை பெற்றிருந்தார், இந்த உடுப்புகளை வாங்கியிருந்தார். இன்று காலையில் வாங்கிய உடுப்புக்கு உடனடியாக இறைவன் கொடுத்த பரிசு ஸ்டார். அந்த ஸ்டாரை இப்பொழுது நிருசன் அவர்களை கொண்டு வழங்கப்படுகிறது. இயக்குனர் அதாவது நிர்வாக இயக்குநரின் உடைய புதல்வர் அவருடைய கரங்களினால் அஸ்வினி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அஸ்வினி அவர்களை இதை பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்? சந்தோஷமாக இருக்கின்றது. இன்று அதிரன் அவர்களுக்கும் பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை கொண்டாடும் இந்த தருணத்திலே அவருக்கான பிறந்த நாளுக்காக எல்லோருமே ஒருமுறை கரகோஷம் செலுத்தி இறைவனின் அருளால் பல்கலைகளும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று இனிய வாழ்த்துக்களோடு இன்றைய நாளில் அவரை வாழ்த்தி நிற்போம். கட்டுவன் என்ற இடத்திலிருந்து வருகை தந்திருக்கின்றார்கள். ஆமாம், இப்பொழுது நீங்கள் முகிலன் என்ற பெயர் இருக்கிறது. நீங்கள்? ஆம், முகிலன் அவருடைய மகன், அவருடைய தாயார் வந்து இந்த இடத்திலே பெற்றிருக்கிறார். இதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? உங்களுக்கு தங்கச் சங்கிலி கிடைத்ததை பற்றி? எதிர்பார்க்காமல் எதிர்பாராத நேரத்தில் இந்த தருணத்தில் அவருக்கான ஒரு தங்கச் சங்கிலி கிடைத்திருக்கிறது. எனவே அன்புக்குரிய உறவுகளே, நன்றிகளை தெரிவித்திருக்கிறார்கள். அவருடைய மகள் மோகன சுந்தரம் அவர்களுடைய மகள் இப்பொழுது அவருக்கான பரிசினை எங்களுடைய அகி ரெயின்போ ஃபேஷன் நிறுவனத்தினுடைய நிர்வாக இயக்குநருடைய புதல்வர் அதிரன் அவர்களினால் வழங்கப்படுகிறது. கொடுக்கும்
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
கரங்கள் என்கின்ற பொழுது கர்ணன் என்ற ஒரு பாத்திரம் இருக்கிறது.
வணக்கம். இப்ப எப்ப வந்தீங்க உடுப்புல வந்து வாங்கினீங்க?
அதை நீங்கள் அறிய
பழமையா வளமை வரீங்க. ரைட். போன முறை அவன் உடுப்படுத்தீங்க, கிடைக்கல, இந்த வருஷம் கிடைச்சிருக்கு.
போன முறை
சந்தோஷமா இருக்கா?
இல்ல, போன முறை ஆறுதல் பரிசு கிடைச்சு.
ஆறுதல் பரிசு வந்திருக்கு. ஓ, அதுக்குள்ளே உங்களுக்கு கிடைச்சு, இந்த வருஷம் கிடைச்சிருக்கு. Right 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 right, சந்தோஷம். இப்ப நீங்க இது கிடைச்சது உங்களுக்கு எப்படி இருக்கு?
சந்தோஷமா இருக்கு, எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல. Right right right. இப்ப நீங்க ஒவ்வொரு வருஷம் பாரதம் வழியா உங்களுக்கு தெரியும். அப்ப நீங்க அடுத்த வருஷம் கண்டிப்பா வருவீங்க, எடுப்பீங்க.
நான் சுவிஸ்ல இருந்து வந்து இந்த முறை வந்து.
நீங்க வெளிநாடா? வெளிநாடா? ஓ, சுவிஸ்ல இருந்து வந்தீங்களா? Right right right. அப்ப ஒவ்வொரு வருஷம் பாருங்க, வர நேரம் வந்து.
போன வருஷம் இங்க ரெண்டா வழி எடுத்தேன், இந்த முறை போய் வந்த.
பாருங்க லக் என்ன மாதிரி. போன வருஷம் கிடைச்சிருக்கு ஆறுதல் பரிசு, இந்த முறை தங்க செயின் கிடைச்சிருக்கு. Right right right.
மற்ற இடங்களை விட உங்களுக்கு இங்க உடுப்புகள் எப்படி மலிவா இருக்கு? என்ன மாதிரி?
மலிவா இருக்கு. நான் இங்க வார நிறைய
வேற கடை உங்களுக்கு இந்த கடை வந்து உடுப்பு எல்லாம் நல்ல குவாலிட்டி நல்லா இருக்கு, பிரைஸ் நல்லா
நல்ல கலெக்ஷன் இருக்கு.
சரி, சுவிஸ்ல போயிட்டு சொல்லுங்க. சரி, நன்றி தங்கச்சி.
அக்காட பேர்?
நான் மகிந்தன் மாதவி.
ஓகே, உங்களுக்கு வந்து அரை பவுன் தங்கச்சி கிடைச்சிருக்கு, எப்படி ஃபீல் பண்றீங்க?
சரியான சந்தோஷம்.
எவ்வளவு உங்களுக்கு பண்றீங்க?
விளங்கல.
வளமையா உங்களுக்கு பண்றீங்க பண்றீங்களா?
இல்ல, வளமையா இல்ல. என் ஹஸ்பண்ட் தான் இத லிங்க் பண்ணி விட்டவர். இந்த கடையில போனா என் ஹஸ்பண்ட் வந்து டிக்டாக் மூலமா லிங்க் பண்ணி விட்டவர்.
தெரியும் உங்களுக்கு?
நல்ல நல்ல கலெக்ஷன் இருக்குது, போய் எடுக்க சொல்லி. நான் ஒரு தடவையில கணக்கு எடுத்தேன். நான் அப்ப எடுக்கக்கே நான் சொன்னேன், எனக்கு பில் வந்து கணக்க வருமோன்னு கேட்டேன் நான். ஆனா அப்படி இருந்து அவர் ரெண்டு தான் போட்டிருந்தது. மற்றது நான் வந்து இணைச்சு பார்த்த அளவுக்கு இல்லை, நிறைய அந்த ஓஃபர். நான் சரியரவாசி ஓஃபர் இருந்தது எங்களுக்கு. நான் வந்து நத்தார் வருஷத்தோட எடுத்தேன் நான். நல்ல கலெக்ஷன். மற்றது நல்ல இது நல்ல உடுப்பு. பிடிச்ச மாதிரி எடுக்கலாம். வடிவா சந்தோஷம்.
கிஃப்ட் கிடைச்சது சந்தோஷம். சரிங்க, நன்றி.
சரி, thank you.
வணக்கம் அக்கா. உங்களுக்கு இன்னைக்கு அரைப்பவுன் தங்கச்சாங்கிலி வந்திருக்கு, எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஹாப்பியா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு. எதிர்பார்த்தீங்களா?
எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல.
30ஆம் தேதி தெரியுமா? நான் யோசிக்கல, எதிர்பார்க்கல.
கால் பண்ணி சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு? கால் பண்ணி சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு?
எதிர்பார்க்கல, நான் சந்தோஷமா இருந்தது. மகன் பர்த்டேக்கு தான் போய் ட்ரெஸ். அப்ப அவர்கிட்ட பேர்லயே சும்மா எதேச்சியா போட்டுட்டு போனேன். அது கிடைச்சது அவருக்கும் சந்தோஷமா இருக்கு, எங்களுக்கும் சந்தோஷம்.
அதுதான். எவ்வளவு காலமா இங்க கடையில எடுக்கிறீங்க?
நான் 2 இயர்ஸா வேலையால வரைக்கும் சும்மா இதுல பாத்துட்டு போறது.
2 வருஷமா தொடர்ந்து.
நீங்க எடுக்கிறபடியே உங்களுக்கு தெரியும் தானே உடுப்புகள் விலைகள்?
ஓ, குவாலிட்டியா இருக்கும், விலையும் ப்ரைஸும் நல்ல குறைவா இருக்கிறபடியா சின்ன ஆக்களோட பின்ன நல்ல இது. அப்ப வந்து இந்த நடையில எடுக்கிறேன் நாங்க. சரி, thank you.
வாழ்த்துக்கள்.
வணக்கம் அக்கா.
எப்படி இருந்துச்சு உங்களுக்கு தங்க பவுன் கிடைச்சதுன்னு சொல்லி கேள்விப்பட்ட உடனே?
இப்படி ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு இவ்வளவுத்துக்கு கிடைக்கல, கிடைச்சோன்னு சந்தோஷமா இருக்கு.
ஆஹா. ம். பழமையா வாங்கி நிற்கிறீங்களா உடுப்பு இங்க வந்து?
ஓ, 2 வருஷமா வாரேன் நான்.
பழமையா வாங்குறது. 2 வருஷமா வந்திருக்கிறீங்க. ரைட்.
லாஸ்டா என் பர்த்டேக்கு வந்து தான் இப்படி ஒரு ஆஃபர் இருக்குன்னு சொன்னேன்.
ஓ
அப்பதான்
தெரியும். அப்படியா? ரைட். என்ன மூலம் என்ன தெரியும் வந்து உங்களுக்கு வந்து இப்படி உடுப்பு கொடுக்கலாம் தங்கச்சி என்னுடைய அதிர்ஷ்டம் பார்க்குறேன்னு சொல்லி?
ஆயிரம் பார்க்கணும் எப்படி தெரியும்?
என் பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுக்க வந்தேன். நான் வந்தப்போ தான் சொன்னேன் இப்படி ஒரு இது இருக்கு போடுங்கன்னு சொல்லி.
ஆஹா ஆஹா.
அப்பதான் நான் அதுல போட்டு போனேன்.
கிடைக்கும்னு எதிர்பார்த்தீங்களா?
இல்லை, சும்மா போட்டு
இல்ல, சும்மா அதிர்ஷ்டம் போட்டது. இதான் முதல் முதல் கிடைச்ச அதிர்ஷ்டமா இல்லை என்ன மாதிரி? இதான் முதல் முதல் கிடைச்ச அதிர்ஷ்டம்.
இதான் ஃபர்ஸ்ட்.
ரைட் ரைட், ஓகே. சரி, நன்றி தங்கச்சி.
நன்றி நன்றி.
மற்ற இடங்கள் விட உங்களுக்கு உடுப்புகள் எப்படி இருக்கு? கலெக்ஷன் எப்படி இருக்கு? விலை எப்படி இருக்கு?
விலையும் குறைவு, ஆனா நல்ல மாடல்ஸ் எல்லாம் இங்க இருக்கு.
ஓகே.
நன்றி.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எங்களுக்கு உங்களை பற்றி தெரியாது, இப்ப சொல்லும் போது தான் தெரியும். உங்களுக்கு அந்த அப்துல் ஹமீர் வந்து
அப்துல் காமனோட PN Muthalaga எல்லாம் வந்து ஒரு நிகழ்வு ஒன்று வச்சவங்க. யாழ்ப்பாணத்தில் கலைஞர்களுக்கான ஒரு நிகழ்வு சங்கிலியன் அந்த அரங்கில வச்சவன்.
ஆஹா
அதில் ஒரு குறிக்கப்பட்ட வயசுக்கு மேலே உள்ளாக்கள் எல்லாரையும் கௌரவம் வச்சவன்.
ஆஹா
அப்போ அந்த இசைக்குழுக்கள் சார்பாக ஒரு அறிவிப்பாளர்கள் சார்பாக எடுக்கப்பட்ட இடத்துல எனக்கு ஒரு கௌரவ பட்டம் அளிக்கப்பட்டு அந்த வந்திருக்கிறேன்.
கிடைச்சது. நல்லா இருக்கு உங்களோட இது நல்லா இருந்துச்சு உங்களோட லோன்சிங்.
அப்படியா, நன்றி.
ஓ, நல்லா இருந்துச்சு.
நாங்கள் இதை ஒரு இப்போ இந்த நிறுவனத்தை வளர்க்குறதுக்காக நாங்கள் இதை என்ன சொல்றது, எங்களுடைய
பார்த்தோம், நான் சொல்லியிருந்தாங்க.
அதாவது ஆரம்ப காலத்துல முதலாவது வந்துருக்கிறீங்க.
விளம்பர சேவை இருக்குது. அந்த விளம்பர சேவையின் ஊடாக நாங்கள் இவருடைய நிறுவனத்தை வளர்க்கறது வெறும் ஒரு இவரை பற்றி சொல்வதாக இருந்தால் ஒரு விளம்பரதாரர்களுக்கு ஒரு முக்கியமான ஆளாக எங்களுக்கு தெரிகிறார். எல்லா விளம்பரதாரர்களை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு தெரியணும், நிறுவனங்களை பொறுத்தவரையில ஒரு விளம்பரத்துக்காரர்கள் கூடுதலாக விளம்பரத்தின் என்ற பொழுது எங்களுக்கு அந்த சரியான ஒரு செயற்பாடை செய்கிறார். மற்றது உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஊடகவியலாளரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் அவருடைய மார்க்கெட்டிங் ஒரு வித்தியாசமா இருக்கு. நிறைய ஒரு இப்போ இப்படிப்பட்ட ஒரு பெரிய நாங்களை பார்த்துருக்கிறோம், இலங்கையில எத்தனையோ பெரிய மோசமா இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த மாதிரி ஒரு வியாபாரத்தை இப்படி கொண்டு போகணுன்ற ஒரு ஆளுமே இருக்குது.
ம்
அது மட்டும் இல்லாம தொழிலாளர்கள் நல்ல இப்ப இன்றைக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தொழிலாளர் நாளைக்கு நான் நிற்பவன் நினைச்சாலும் நிற்க மாட்டார். ஏன்னா அந்த ஒரு கையால வாங்கியாச்சு என்ற ஒரு நன்றி. அப்படியான ஒரு செயற்பாடு இந்த மண்ணில இந்த சொல்வார்கள், அந்த பூமி சுழலுது என்று சொன்னால் நன்கு உள்ளவர்களும் இந்த மண்ணில நல்லவர்களும் வாழ்கிறார்கள் என்ற ஒரு அடிப்படையில இருக்கிற பொழுதுதான் இந்த பூமியும் சுழலுது. காற்று வீசுகிறது, இல்லையென்றா பூமியை நின்றுவிடும். இடைக்கிட எங்களுக்கு இந்த யுத்தங்கள் எல்லாம் அப்படித்தான் வருகிறது. என்னன்னு கேட்டால் மனிதர்களுக்கு பயமுறுத்துகிறது. ஆனால் நாங்கள் சொல்வார்கள், அந்த உலக யுத்தத்தை பற்றி பார்த்திருப்பீர்கள், சொல்வார்கள் வென்றவன் எப்படி இருப்பான், மூன்றாம் உலக யுத்தம் ஒன்று வந்தால் இன்றைக்கு இருக்கிற ஆயுதங்களை பார்க்கிற பொழுது வென்றவன் எலும்பாகவும் தூத்தவன் சாம்பலாகவும் போனா ஒன்றுமே இல்லாமல் போயிடும் அளவுக்கு இருக்குது என்று நினைக்கிறேன்.
ம்.
வேறு உங்களோட நாங்கள் இணைந்து கொண்டோம் என்று நீங்களும்.
தொழிலாளர் மட்டும் இல்லாம உங்களுக்கு
ஓ.
ஓ, அதான் உங்களுக்கும் பரிசு வழங்கி இருக்கிறார். மற்றது அவருடைய அந்த சேவையும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை, அது நன்றியான ஒரு செயற்பாடு. அந்த வகையிலே எல்லோரையும் கௌரவித்திருக்கின்றார். இங்கே எங்களுடைய வளர்ந்து வருகின்ற ஒரு மிகப்பெரிய யூடியூப் சேனல், அவரையும் நாங்கள் வாழ்த்த வேண்டும். அப்படி ஒரு இளைய இன்றைக்கு எத்தனை பேர் வளரக்கூடிய ஒரு செயற்பாடாக அமைந்திருக்கிறது. ஒரு போட்டியான உலகம். அதிலேயும் ஒரு மிக சிறப்பாக இந்த நிகழ்வுகளை வழிநடத்தி இருக்கின்றார்கள். உங்களுடைய சேனலும் வாழ்வதற்கு எங்களுடைய நன்றி.
நன்றி ஐயா.
நன்றி.